அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். காதல் ரதியே அத்தியாயம் இருபது. இரவு முழுவதும் தூங்காமல் தூங்க முடியாமல் கண் விழித்தே படுக்கையில் புரண்டு புரண்டு படுத்திருந்தாள் ரேவதி. இவள் புரள்வதில் எங்கே சொப்னா விழித்து என்ன என்று கேட்பாளோ என்ற பயம் வேறு மனதில் இருந்து கொண்டிருந்தது. வெளியே இரை தேடி செல்லும் பறவையின் ஒளியில் அப்பாடி விடிந்து விட்டது என்று எழப்போனாள். ஆனால் எழுந்தால் சக்தியை பார்க்க வேண்டுமே என்ற தயக்கம் மேலிட யோசனையில் சிறிது நேரம் மறுபடியும் படுத்து மணியை பார்த்தால் அது ஐந்து என்று காட்டியது. முதல் நாள் கணவனின் செய்கையே அவளுக்கு மனக்கண்ணில் மீண்டும் மீண்டும் தோன்றி உடல் முழுவதும் சிலிர்ப்பை ஏற்படுத்தியபடி இருந்தது. ரேவதி மெல்ல தன் இதழ்களை வருடி பார்த்து கொண்டு, என்ன இது, எனக்கு ஒரு வித்தியாசமும் தெரியவில்லை. ஆனால் நேற்று அவர் விரல் விரல் என்ன, அவருடைய பார்வை பட்டதுமே ஏதோ கரண்ட் தொட்ட மாதிரி உணர்வு ஏற்பட்டதே. அவருக்கும் அப்படித்தான் இருந்திருக்குமோ, அல்லது எனக்கு மட்டும்தானா? தினமும் வேண்டும் என்று சொன்னாரே, இன்றும் சாக்கடிக்கிற மாதிரிதான் இருக்குமோ என்று ரேவதிக்கு எண்ணம் தோன்றிய வினாடியே அந்த தருணம் சீக்கிரம் வராதா என்று இருந்தது. ரேவதி காலை கடன்களை முடித்துவிட்டு பாத்ரூமில் இருந்து வெளியே வரவும் சக்தி அவளை புன்சிரிப்போடு எதிர்கொண்டான். சக்தியை பார்த்தால் ஒன்றுமே நடக்காதது மாதிரி இருக்க வேண்டும் என்று தனக்குள் உரு போட்டது. அவனை பார்த்தவுடன் சூரியனை கண்ட காலை பனியாக மறைந்தது. தன்னிச்சையாக ரேவதியின் கன்னங்கள் லேசாக சிவக்க சக்தி அவளை நோக்கி அடியெடுத்து வைத்தது மேலும் செம்மையுற வைத்தது. மெல்ல தலையை நிமிர்த்தி கணவனின் முகத்தை பார்த்த பொழுது சக்தி ஒற்றை புருவத்தை உயர்த்தி அவளை சிரிப்புடன் எதிர்நோக்க மீண்டும் தலையை சரித்து கொண்டாள் ரேவதி. சக்தியின் கால்கள் அவளை நோக்கி முன்னேற முன்னேற தன்னுடைய கால்களை பின்னே நகர்த்தி வேறெங்கும் போக வழி இல்லாமல் கதவில் போய் சாய்ந்து கொண்டாள். சக்தி இரு கரங்களையும் எடுத்து ரேவதியின் இருபுறமும் வைத்து அரணமைத்தான். சில வினாடிகள் அவளது சிவந்த விழிகளையும் கன்னங்களையும் மௌனமாக பார்வையிட்ட சக்தி மெதுவாக, எனக்கு வசதியா இருக்கணும் என்று இப்படி வந்து சாஞ்சுக்கிட்டியா ரேவதி என்றான் சிரிப்புடன். அதெல்லாம் இல்லை, பிளீஸ் வழியை விடுங்க, சொப்னா வந்துட போறாங்க என்று அவளுக்கே கேட்காத குரலில் கிசுகிசுத்தாள் ரேவதி. ம், என்ன சொன்ன என அவள் சொன்னது காதில் விழுந்தாலும் வேண்டும் என்றே இன்னமும் அருகில் நெருங்கி அவள் உதட்டின் அருகில் தன் செவியை கொண்டு போனான் சக்தி. ரேவதியின் சூடான மூச்சுக்காற்று அவன் செவியில் பட அவளை சும்மா சீண்டி பார்க்கலாம் என்றவனின் எண்ணம் அவனுக்கே எதிரியானது. மெல்ல நிமிர்ந்தவனின் பார்வை இப்போது சும்மா சீண்டி பார்க்கலாம் என்ற எண்ணத்தை மாற்றியிருந்தது.
இதற்குள் உள்ளே படுக்கை அறையில் சொப்னா எழும் ஓசை கேட்க ரேவதிக்கு போகவும் முடியாமல் நிற்கவும் முடியாமல் தவிப்பாக இருந்தது. அவனை பாவம் போல் பார்க்க சக்தி குட் மார்னிங் கூட கிடையாதா ரேவதி? ஸ்வீட் ட்ரீம்ஸ் தனி கணக்கு, இது தனி கணக்கு, ரெண்டுத்தையும் குழப்பக்கூடாது என்றான். அவசர அவசரமாக அவனுக்கு ரெண்டு சல்யூட்டை வைத்துவிட்டு இப்போதாவது விடுங்களேன் என்று கெஞ்சினாள். ஆனால் மனதில் மட்டும் இன்னும் கொஞ்ச நேரம் சக்தியின் கைப்பிடியில் இருக்க மாட்டோமா என்ற எண்ணம் இருந்தது. பதிலுக்கு என்னுடைய சல்யூட்டையும் வாங்கிக்கிட்டு போ என்றபடி அரணமைத்திருந்த ஒரு கையை மட்டும் எடுத்து தன் உதட்டில் வைத்து இரு விரலுக்கு முத்தம் ஒன்றை தந்து அதை ரேவதியின் இதழ்களில் ரசனையுடன் மென்மையாக வைத்து மெதுவாக மிக மெதுவாக விரல்களை பிரித்தெடுத்தான். சக்தி தன் கையிரண்டையும் எடுத்த பிறகும் வேரோடி நின்ற வண்ணம் விழி அகல அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் ரேவதி. அவள் தோள்களை பிடித்து முன்னே இழுத்து நெற்றியில் முத்தமிட்டு very good morning you too என்று சொல்லி பாத்ரூமில் நுழைய ரேவதி சாவி கொடுத்த பொம்மை போல அடுப்படிக்குள் தஞ்சம் புகுந்தாள். சக்தி வெளியே வந்த பொழுது சொப்னா எழுந்து சோஃபாவில் உட்கார்ந்திருக்க ரேவதி இருவருக்கும் காஃபி கொண்டு வந்து கொடுத்தாள். என்ன ரேவதி, கண்ணெல்லாம் சிவப்பா இருக்கு, நைட் தூங்குனியா இல்லையா, கண்ணில் ஏதாவது தூசா என அக்கறையுடன் விசாரித்தாள் சொப்னா. ரேவதி சட்டென்று சக்தியை பார்க்க அவனோ நீயே சமாளித்துக் கொள் என்பது போல் பார்வையை செலுத்திவிட்டு சிரிப்பை அடக்க படாத பாடுபட்டு கொண்டிருந்தான். அவனை செல்லமாக முறைத்துவிட்டு, இல்லையே தூங்கினேனே, காலையில் எழுந்ததும் கொஞ்ச நேரத்திற்கு இப்படித்தான் சிவந்திருக்கும் சொப்பனா, சரியாகிவிடும் என்று சமாளித்தாள் ரேவதி. ஆனால் ரேவதியை வம்பிழுக்கும் நோக்கத்துடன், எங்கே தூங்குன மாதிரியே தெரியலையே, அதான் தூக்க மருந்து டோசேஜ் கொஞ்சம் அதிகமாக்கலாம் என்றாலும் வேண்டாம் என்று சொல்லிட்டு போயிட்ட என்று யோசனை செய்வது போல் பாவனையுடன் உதட்டை தடவியவாறே ரேவதியை பார்த்தான். ஐயோ என்ன சக்தி இது, தூங்குறதுக்காக யாராவது மருந்து சாப்பிடுவாங்களா? அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, நைட்டு வெது வெதுன்னு பால் குடிச்சா நல்லா தூக்கம் வரும் என்று சொல்வாங்க என்று அப்பாவியாக உரைத்தாள் சொப்னா. ஸ்வப்னாவின் விளக்கத்தை கேட்டு முழிப்பது இப்போது சக்தியின் முறையானது. கணவனின் நிலையை எண்ணி பொங்கிய சிரிப்பை அடக்கிக் கொண்டு, பாருங்க தூக்கம் வரணும் என்றால் பால் தான் குடிக்கணுமாம், மருந்து எல்லாம் கூடாதாம் என்று சொல்லிவிட்டு அடுப்படிக்கு சென்றாள் ரேவதி. ஸ்வப்னா, நாங்கள் இருவரும் குளித்து ரெடி, நீயும் போய் குளிச்சுட்டு வந்தால் எங்கே போகலாம் என்று முடிவு செய்து கிளம்பலாம். உனக்கு எதுவும் ஷாப்பிங் பண்ணணுமா அல்லது ஜஸ்ட் சிகாகோ சுத்தி பார்க்கணுமா? எங்களுக்கு எதுவாக இருந்தாலும் ஓகே என்று கேட்டான் சக்தி.
ஷாப்பிங் வேண்டாம் சக்தி, வெளியில் சுத்தி பார்க்கலாம். எங்கே போறது என்று குளிச்சுட்டு வந்து முடிவு பண்ணலாம். ராகவ் நம்ம கூட வாரானா? அவனிடம் சொல்லிட்டியா? மேகாவுடைய அக்கா இன்னைக்கு அவன் வீட்டிற்கு வர்றாங்க, அதனால் அவன் ரொம்ப பிஸி. நேத்து மாதிரி நைட்டு மீட் பண்ணலாம் என்று சொல்லியிருக்கான். நம்ம மூணு பேர் மட்டும்தான் என்று சுருக்கமாக முடித்தான் சக்தி. சொப்னா குளிக்க செல்ல சக்தி அடுப்படிக்கு பாத்திரம் கழுவி கொண்டிருந்த ரேவதியை பார்த்தபடியே வந்து நின்றான். இவன் பார்வை அவள் மீது நகராமல் நிலையாக இருக்க கண்டு ரேவதிக்கு தான் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவளை பின்னால் இருந்து அணைத்து அவளது கழுத்தில் முகத்தை புதைத்தபடியே, ஹே ரேவதி, நைட் எனக்கு தூக்கமே வரல தெரியுமா? எனக்கு எப்படி தெரியுமா இருந்தது? அப்படியே கரண்டை நேரடியா தொட்டால் சாக்கடிக்கும் தெரியுமா? அந்த மாதிரி உணர்வு இருந்தது. நான் தான் அதையே நினைச்சிட்டு தூங்காமல் இருந்தேன் என்று பார்த்தால் நீயுமா என்றான் சக்தி. அவனது தாடை கழுத்தில் தொடும் பொழுது ஒரு விதமான குறுகுறுப்பை ஏற்படுத்த சிலையாய் நின்றாள் ரேவதி. அவனது செய்கையை ரசித்து அனுபவித்துக் கொண்டிருந்தவளுக்கு கணவனின் பேச்சை கேட்டு மிகுந்த ஆச்சரியம். காலையில் நாம் நினைத்ததை அப்படியே இவர் சொல்கிறாரே என்ற எண்ணம் மட்டுமே மேலெழுந்தது. பேச்சே வராமல் இருந்தவளிடம், என்ன ரேவதி, நான் எவ்வளவு பேசுறேன், எதுவுமே பேசாமல் இருக்கியே, எப்படி இருக்கு என்று மீண்டும் தாடையை அழுத்தமாக உரசியபடியே மென்மையாக இதழையும் பதித்தான். எப்படித்தான் இவருக்கு பேச முடிகிறதோ என்று நினைத்து கொண்டிருந்தவளிடம் ஏதாவது பேசு என்று முனகலாக சக்தி சொல்லவும் வாயை திறப்பதற்காக முயன்றாள் ரேவதி. குறுகுறுப்பா இருக்குது, கொஞ்சம் குத்துற மாதிரி இருக்குதுங்க, இதில் எங்கிருந்து பேசுறது என்று முனகியபடியே விலக முயன்றவளை தன்னுடைய வலிமையான கரங்களால் அணைத்தபடி நிறுத்தினான். அவளது முணுமுணுப்பை கேட்ட சக்தி தோளில் தாடையை வைத்து தேய்த்தபடியே, நேத்து தானே ரேவதி சேவ் பண்ணினேன், அதற்குள் குறுகுறுப்பா இருக்கு என்று சொல்றியே, இதற்காக தினமும் சேவ் பண்ண முடியுமா, கொஞ்சம் பொறுத்துக்க மாட்டாயா என்று காதோரத்தில் ரகசியம் பேசினான். அவள் மௌனமாக நிற்கவும் சக்தியே தொடர்ந்து குட் மார்னிங் சொல்ல சல்யூட் அடிக்கிற மாதிரி have a nice day என்று ஆக்சனில் சொல்லலாமா என்று ஆவலுடன் கேட்டான். ரேவதிக்கு இருந்த உணர்விற்கு பேச்சே வராமல் நிற்கவும், நான் சொல்றதுக்கு ம் என்றாவது சொல்லேன் ரேவதி என்று ஊக்கினான் சக்தி. ம் என்பதையே கஷ்டப்பட்டு கணவனின் சந்தோஷத்திற்காக சொன்னாள் ரேவதி. ம் மட்டும்தானா? சரி விடு, எஸ்கிமோ கிஸ் பத்தி கேள்விப்பட்டு இருக்கியா? ம் என்று மறுப்பாக ஒலி எழுப்பவும், எனக்கு தெரியுமே, சொல்லித்தரவா ரேவதி? இப்போவா? Have a nice day என்றால் இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும் என்று அர்த்தம். இந்த மாதிரி வாழ்த்தை காலையில் சொல்லாமல் எப்போ சொல்றது? நான் வேலை பார்க்கணும், சொப்னா வந்துடுவாங்க, நகருங்க என்று விலகுவதிலேயே குறியாக இருந்தாள் ரேவதி. இன்னைக்கு நாள் இனிய நாளாக இருக்கட்டும் என்று வாழ்த்த மாட்டாய் அப்படித்தானே என்று சின்ன பிள்ளையிடம் கேட்பது போல் பிடியை தளர்த்தி கேட்டான் சக்தி.
சக்தியின் பிடியிலிருந்து விலகாமல் அவன் புறம் திரும்பியவள் பாவமாக முகத்தை வைத்துக் கொண்டு அப்படி இல்லை, have a nice day என்று வாழ்த்தினாள். அவளது அருகாமையை ரசித்தவாறே நான் ஆக்சனில் சொல்லணும் என்று சொன்னேனே என்று இடைவெளியை குறைத்தான் சக்தி. சக்தியை பார்த்து மிரள விழித்தவள் அவன் நெருங்கி வரவும் இயல்பாக கண்ணை இறுக மூடிக்கொண்டாள். அவளது கழுத்தில் விரலை மெல்ல வருடியபடியே என்னை பார் ரேவதி என்று சொன்னான் சக்தி. இமைகளை மெல்ல திறந்தவளின் மிக அருகில் சென்று மூக்கு மீது மூக்கு வைத்து வலமும் இடமுமாக இரண்டு முறை வருடி நுனி மூக்கில் அழுத்தி எடுத்தான். ரேவதியின் கழுத்து புறத்தில் வருடிய விரல்களை எடுக்காமல் எப்படி இருந்தது என்று புருவத்தை உயர்த்தி கேட்கவும் நாணத்தால் சிவந்து மேலும் அழகானாள் ரேவதி. காது மடல் சூடாக, இதற்கு பெயர்தான் எஸ்கிமோ கிசா, எனக்கு தெரியாதே, உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் என்று மெல்லிய குரலில் கேட்டாள் ரேவதி. அவளது கேள்வியில் இயல்பான குறும்பு தலை தூக்க, நம்ம மதுரை வீட்டு தெருமுனையில் ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும் தெரியுமா என்று வினவினான். ரேவதியும் சற்று யோசித்து ஆமோதிப்பது போல் தலையை ஆட்ட, அந்த கோவிலுக்கு எதிர் வீட்டில் ஸ்பெஷல் டியூஷன் எடுத்தாங்க, உங்க ஊரில் எடுக்கலையா என்று முறுவலுடன் கேட்டான். ஏதோ சீரியஸாக சொல்ல போகிறான் என்று எதிர்பார்த்தவள் கணவனின் கிண்டலில் தலையை லேசாக சரித்து போங்க என்று கணவனை லேசாக பின்னுக்கு தள்ளி நடக்க ஆரம்பித்தாள். அவள் தள்ளியதில் சுதாரித்தவன் ரேவதி வேகமாக விலகுவதை பார்த்ததும், ஏய், நான் உனக்கு டியூசன் சொல்லிக் கொடுக்கும் போது எங்கே ஓடுற என்று கேட்டு அவளது சட்டையை இழுத்தான். ரேவதி வேகமாக முன்னேறும் பொழுது சக்தியின் இழுவையில் அவளது சட்டை லேசாக கிழிய அதே இடத்தில் சிலையாய் நின்றாள். சாரி ரேவதி என்றபடியே அருகில் சென்று அவளது முகத்தை நிமிர்த்தியவன் sorry S A R E E என்று முறுவலை மறைத்து மொழிந்தான். அவனது குறும்பை ரசித்தவள், உங்களுக்கு டியூசனில் சாரிக்கு சரியான ஸ்பெல்லிங் சொல்லிக் கொடுக்கலையா? தப்பு தப்பா நீங்க கத்துக்கிட்டு எனக்கும் அதையே சொல்லிக் கொடுக்குறீங்களே என்று அவன் கேசத்தை களைத்து விட்டு கேட்டாள் ரேவதி. அதனால இப்ப என்ன, நாம ரெண்டு பேருமா சேர்ந்தே கத்துக்கிட்டா போச்சு, உனக்கு தெரிஞ்சதை நீ சொல்லிக் கொடு, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிக் கொடுக்கிறேன் என்று இரு கன்னங்களையும் வலிக்காமல் பற்றி இடமும் வலமுமாக ஆட்டியபடியே கேட்டான் சக்தி. அவனின் வார்த்தைகளில் சிவந்தவள், நான் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தாள். அதற்கடுத்த சில நிமிடங்களில் சொப்னா குளித்துவிட்டு வந்திருக்க எல்லோரும் காலை உணவை முடித்துக்கொண்டு சிகாகோவை சுற்றி பார்க்க கிளம்பினர். முதலில் மெக்சிகன் அவென்யூவிற்கு சென்று சிகாகோவின் புகழ்பெற்ற கட்டிடங்களையும் மிலேனியம் பூங்காவும் சென்று பார்த்துவிட்டு மதியம் தேவோன் ஸ்ட்ரீட் சென்று இந்திய உணவகங்களுக்கும் கடைகளுக்கும் சென்று வரலாம் என்று முடிவு செய்திருந்தனர். சொப்னாவும் சக்தியும் சிவில் இன்ஜினியர் என்பதால் மிகவும் ஆர்வமுடன் உயரமான கட்டிடங்களை பார்த்தனர். ஹாங்காங் டவருக்கு மேலே நின்று பார்க்கும் பொழுது கண்ணில் தெரிந்த காட்சிகளை லேசாக அடைத்த காதடைப்பையும் பொருட்படுத்தாது ரசித்துக் கொண்டிருந்தனர்.
மேல்தளத்திலிருந்து கடல் போல் அமைந்த நீர்நிலையை சக்தி ஏரி என்று சொல்ல ரேவதிக்கு நம்பவே முடியவில்லை. மிச்சிகன் அவென்யூவில் நடந்து செல்லும் பொழுது நல்ல குளிர்காற்று வீச ரேவதியை சக்தி தோளில் கை போட்டு அணைத்தபடியே வைத்திருந்தான். சொப்னாவிற்கு கட்டிடங்களை பார்த்ததில் இருவரின் மீதும் பார்வை திரும்பவே இல்லை. என்னது இது, விடுங்க, எல்லோரும் பாக்குறாங்க என நெளிந்து கொண்டே நடந்தாள் ரேவதி. ரொம்ப நினைப்புதான் ரேவதி உனக்கு. உன்னை யாரும் இங்கே பார்க்கவில்லை. கொஞ்சம் மற்றவங்களை திரும்பிப்பார். எல்லோர் கவனமும் அவரவர் வேலைகளில் தான் நிலைத்து இருக்கிறது. இந்த ஊரில் ஒரு பழக்கம் இருக்கு, நீ என்ன செய்தாலும் யாரும் உன்னை கண்டுக்க மாட்டாங்க. மற்றவர்கள் என்ன செய்தாலும் நீயும் கண்டுக்க கூடாது. அதன் பிறகு இவனிடம் பேசி பயனில்லை என்று அவளும் அவனது செய்கையையும் உயரமான கட்டிடங்களையும் சேர்த்தே ரசித்தபடியே மிலேனியம் பூங்கா நோக்கி நடந்தாள். தேவோன் ஸ்ட்ரீட் சென்று இந்திய உணவகத்தில் உணவருந்திய பின்னர் அந்த தெருவில் அமைந்த கடைகளை நோட்டம் விட்டபடி சிறிது நேரம் நடந்தனர். ரேவதிக்கு அந்த தெருவில் நடந்த பொழுது இந்தியாவின் முக்கிய நகரங்களில் அமைந்த தெருவில் நடப்பது போன்ற உணர்வு எழுந்தது. கடைகளில் இருந்த போர்டுகளும் மக்களின் நடமாட்டமும் ஊர் நினைவை தூண்ட சுற்றிலும் பார்த்தபடியே வந்தாள். ஒரு புடவை கடையில் வான் நீளத்தில் ஜமுக்கி வேலைப்பாடுகள் செய்திருந்த டிசைனர் புடவையை பார்த்ததும் சக்திக்கு மிகவும் பிடித்திருந்தது. சக்தி இவர்களிடம் சொல்லிவிட்டு அந்த கடையில் நுழைய, எதற்காக இவன் நுழைகிறான் என்று தெரியாமல் இருவரும் அவனை தொடர்ந்து சென்றனர். சக்தி அந்த சேலையின் விலையை கேட்டு அதை தேர்ந்தெடுக்கவும், எதுக்கு சக்தி சேலை வாங்குற என புரியாமல் வினவினாள் சொப்னா. ரேவதிக்கு இந்த கலர் நல்லா இருக்கும் சொப்னா, அவளிடம் இந்த மாதிரி புடவை இல்லை, உனக்கு எதுவும் வேணுமா என்று அவளுடைய விருப்பத்தையும் கேட்டான் சக்தி. அவனது பதிலை கேட்ட ரேவதிக்கு சந்தோஷம் பூரித்தது. நான் புடவையெல்லாம் கட்டுவது ரொம்பவே அபூர்வம் சக்தி. தீபாவளி பார்ட்டி மற்றும் ஏதாவது விசேஷம் வந்தால் கூட சல்வார் தான் அணிவது என்று விளக்கம் தந்தாள். அதன் பிறகு சிறிது நேரம் ஓய்வு தேவைப்படுவதாக மூவரும் உணர வீட்டிற்கு திரும்பினர். நைட் டின்னருக்கு இத்தாலியன் உணவகத்தில் எல்லோரும் சந்திக்கலாம் என்று ராகவ் சொன்னதின் பேரில் சக்தி ரேவதியையும் சொப்னாவையும் அழைத்து கொண்டு சென்றான். ராகவ் தனது குடும்பத்தினருடன் மேகாவின் அக்கா சோனாவுடன் முதலிலேயே காத்திருந்தான். அறிமுகப்படலம் முடிவடைந்த பிறகு அவரவருக்கு தேவையான உணவினை ஆர்டர் செய்ய சக்தி ரேவதியிடம் இதை உனக்கு வாங்குறேன், ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி டேஸ்ட் பார்க்கலாம் என ஆலோசனை வழங்கினான். உணவின் நடுநடுவே ரேவதியிடம் இது நல்லா இருக்கா, அது நல்லா இருக்கா என்று அக்கறையான விசாரிப்பும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு விளக்கமும் வேறு. காலையிலிருந்து இதையெல்லாம் பார்வையிட்ட சொப்னாவிற்கு ஒரு பக்கம் ஏக்கமும் மறுபக்கம் வருத்தமும் எழுந்தது.
பேச்சும் சிரிப்புமாக கிட்டத்தட்ட இரண்டு மணி நேர உணவிற்கு பிறகு எல்லோரும் கிளம்பும் சமயம் ராகவ் சக்திக்கு அருகில் சேரை இழுத்து போட்டு, சக்தி, இன்னைக்கு எதுவும் கேம் எடுத்து வரணுமா? இப்பொழுதே சொல்லிடு. இன்னைக்கும் எடுத்துக்கொண்டு வருகிறோம். எப்படியும் நாளைக்கு நாங்கள் ஊரில் இருக்க மாட்டோம். இன்னைக்கு தான் இந்த சர்வீஸ் கிடைக்கும் என்று ஒரு நமட்டு சிரிப்புடன் நக்கலாக சொன்னான். ராகவ் ரகசியமாக சொன்னாலும் சக்தியின் அருகில் உட்கார்ந்திருந்த ரேவதியின் காதில் நன்றாகவே விழுந்தது. அந்த இரவு நேரத்திலும் அவள் முகத்தில் இருந்த செம்மையை சக்தியால் நன்றாகவே பார்க்க முடிந்தது. அதை பார்த்து ஒரு உல்லாச புன்னகையுடன், ராகவ், எனக்காக இதை கூட நீ செய்ய மாட்டியா? எத்தனை தடவை உனக்காக நான் கேம் எடுத்துக்கிட்டு வந்திருப்பேன் என்று பதிலுக்கு வாரினான். சக்தியின் பதிலை கேட்ட ராகவ், சரி சரி, நாம் அதை தனியா பேசி தீர்த்துக்கலாம், சபையில் வேண்டாம் என்று ஒரு அசட்டு சிரிப்பு சிரித்துவிட்டு, நேற்றைக்கு நடந்த கூத்தை உன்னிடம் சொல்லவே இல்லையே. மேகா சக்திக்கு தேவையான கேமை எடுத்துட்டு உடனே போகலாம் என்றாள். நான் அவளை திசை திருப்புறதுக்குள்ள நல்ல நேரத்திற்கு மேகாவிற்கு அவளோட நண்பிகள் போன் செய்து உன்னை காப்பாத்திட்டாங்க. ஆனால் இன்னைக்கும் கேம் என்றால் மேகா அப்போதே எதுக்கு எடுக்கல என்று சண்டைக்கு வருவா. என்ன பண்ணலாம் என்று யோசிப்பது போல் பாவனை செய்தான். சக்தியின் முகத்தை பார்த்தவன் தொடர்ந்து, சரி சரி, அதுக்கு எதுக்கு உனக்கு முகம் இப்படி போகணும்? எத்தனையோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா என்றபடி ஸ்வப்னாவிடம் திரும்பினான் ராகவ். ஸ்வப்னா, மேகா இந்த thanks giving சேலில் நிறைய ஷாப்பிங் செய்து இருக்கிறாள். வீட்டுக்கு வந்து அதெல்லாம் பாரேன், மேகா ரொம்ப சந்தோஷப்படுவாள். காலையிலிருந்து நான் மட்டும் அனுபவிக்கிறதை நீயும் சேர்ந்து அனுபவி. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறதை பின்பற்றேன் என்று கொக்கி போட்டு பார்த்து காலரை உயர்த்தினான். அண்ணா, அது வள்ளுவர் சொன்னது கிடையாது என்று ரேவதி இடையில் சொல்ல, ராகவ் இப்போ ரொம்ப முக்கியம் சிஸ்டர் என்று பெருமூச்சுடன் சொல்லவும் சக்தி சிரிக்க ஆரம்பித்தான். ராகவ் சக்தியை முறைத்து சொப்னாவின் முகத்தை பார்க்க அவளும் சரி என்று ஒப்புதல் தந்தாள். ரேகாவுடன் பேசியபடி சொப்னாவும் ராகவின் காரிலேயே சென்றுவிட ரேவதியும் சக்தியும் தனித்து விடப்பட்டனர். காரில் இருவரும் மௌனத்தை துணைக்கு அழைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தாலும் மனதில் இருந்த எதிர்பார்ப்பை எளிதாக புரிந்து கொள்ள முடிந்தது. ரேவதி சக்தியை நேரடியாக பார்க்காமல் சாலையை மட்டும் பார்த்து கொண்டு வந்தாள். சக்தி அவ்வப்போது ரேவதியை திரும்பி பார்ப்பதும் சிரிப்பதுமாக இருந்தான். சிறிது நேரத்தில் ரேவதி என்று உள்ளங்கையை விரித்து காட்ட புரிந்தவளாய் அவன் கையில் தன்னுடைய கையை இணைத்தாள். லிப்டில் எல்லோரும் ஒன்றாக பயணம் செய்த போதும் ரேவதியின் கையை விடாமல் பற்றி இருந்தான் சக்தி. மற்ற எல்லோரும் பேசிக்கொண்டே வந்தாலும் இவர்கள் இருவரும் தனி உலகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தனர்.
ரேவதியின் மிருதுவான உள்ளங்கையில் தனது விரலால் கோலம் போட்டபடி சக்தி இருக்க, ரேவதி கன்னங்கள் சூடாவதை உணர்ந்து கால் கட்டை விரலை முடிந்த அளவு அழுத்தி ஊன்றினாள். ஸ்வப்னா ராகவ் வீட்டிற்கு சென்று வருவதாக சொல்லவும் சக்தியும் ரேவதியும் அவர்களது வீட்டிற்கு செல்ல திரும்பினர். கதவை தாளிட்ட சக்தி தலையை கோதிக்கொண்டு ஆழ் மூச்சுகள் எடுத்துவிட்டு ரேவதியை தேடி சென்றான். ரேவதி மாற்று உடையை எடுத்துக்கொண்டிருக்க அவளை பின்வழியாக அணைத்துக் கொண்டு ரேவதி என்று அவள் காதருகில் சொல்ல ரேவதியின் கழுத்து பகுதியில் உள்ள கேசம் மேலெழுந்து நின்றது. ரேவதியின் தோளை பிடித்து மெல்ல நகர்த்தி திரும்பியவன் அவளது குனிந்திருந்த முகத்தை ஒற்றை விரலால் தூக்கி, நேத்தைக்கு நான் சொல்லிக் கொடுத்த மாதிரியே இன்னைக்கு நீ என்று முடிக்காமலேயே சொல்ல வந்ததை புரிய வைத்தான் சக்தி. அதெப்படி என்று திக்கி திணறியவளின் இதழ்களை சிறை செய்து செயல்முறை விளக்கத்தை தந்த சக்தியின் கரங்கள் ரேவதியின் உடலில் தனது தேடலை துவங்கியிருக்க இயல்பான தயக்கத்தில் தடுத்து கொண்டிருந்தாள் ரேவதி. அவளது தடையை எளிதாக முறியடித்தபடி சக்தியின் கரங்கள் அதனுடைய பணியை சிறக்க செய்தது. ரேவதி அவனது மார்பில் லேசாக கைகளை வைத்து தள்ளிவிட்டு மூச்சு வாங்கினாள். இருவரும் சீரான மூச்சை அடையும் வரை இருவரும் மற்றவரின் அணைப்பில் ஆசுவாசப்படுத்திக் கொண்டனர். அவளை கையணைப்பில் வைத்துக் கொண்டு தன் கால் மேல் தாங்கியபடியே அடியெடுத்து வைத்தான் சக்தி. இருவரின் இதய துடிப்பும் துல்லியமாக கேட்டு அமர்ந்தவளுக்கு மறுநாள் விதி செய்ய போகும் சதி வேலையை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.